ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் டுவெல்த் ஜனவரி எபிசோடில் என்ன நடந்ததுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குடுகுடு பாட்டி வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்ன உடனே மித்ராவோட ஃபேமிலியில் எல்லாரும் பரிகாரம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இதை பார்த்த பாட்டிக்கு ஒரே எரிச்சலாக இருக்குது. என்னடா இது, இப்போ கல்யாணம் நின்றுடுன்னு பார்த்தா இவங்கெல்லாம் எப்படியா நடத்தி வச்சுடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக யோசிச்சுட்டு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அவங்க வந்து படியில் வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் மித்ரா வருவா, வழுக்கி விழுவா, கல்யாணம் நின்றுடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து தவக்கலையும் பாட்டியுமா சேர்ந்து படியில் எண்ணெய் ஊற்றி வைக்கிறாங்க. மித்ரா அங்கேருந்து இறங்கி வராங்க, விழவும் விழுறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்காம கீழே ஆதி நிற்கிறாரு. ஸோ மித்ரா வந்து ஆதி மேலே விழுந்துடுறாங்க. இதை வந்து பாரதி பார்த்துடுறாங்க. உடனே அவங்க வந்து பாரதி தப்பாக நினச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி வேணும்னே இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்து கிடக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இதை லண்டன்லேருந்து வந்து நந்தினி வேற பார்த்துட்டு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தான், அதுக்காக இப்படியா அப்படின்லாம் சொல்லி இன்னும் பேச பேச பாரதிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுறது. மித்ராவும் நந்தினி அங்கேருந்து போனோடனே பாரதி வராங்க. உடனே ஆதி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இல்லை இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல வராரு. ஆனால் பாரதி வந்து பயங்கரமாக கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. உடனே இவர் திருப்பி பாரதி இருக்கிற கிச்சனில் போய் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பாரதி வந்து இவர் சொல்கிறது எதையுமே கேட்கல. அவங்க வந்து நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டேன்னா நீங்கள் எதுக்கு இதெல்லாம் வந்து எங்ககிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே தவக்கலை கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் ஆதி சார் காஃபி வேணுமா, நீங்கள் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதுவுமே கொடுக்காம போயிடுறாங்க. இப்போ ஆதி பயங்கர சோகமாக நின்றுட்டு இருக்கும்போது தவக்கலை வந்து கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் அண்ணன் இப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு. உடனே ஆதி சொல்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு மித்ரா கீழே விழுந்தா ஐயோ அவள் விழுந்தது நான் எதேச்சியாக தான் அவளை பிடிச்சேன், கடைசியில் பார்த்தா இதுக்கு எதுக்கு பாரதி என்னை வந்து திட்டுறாங்கன்னு புரியவே இல்லை எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே தவக்கலை சொல்கிறாரு, இதை பாருங்கள், உங்கள் கன்னத்தில் பாருங்கள், மித்ராவோட லிப்ஸ்டிக் இருக்குது, இதை பார்த்தா எந்த அன்னைக்கு தான் வந்து கோவம் வராது அண்ணன், அதனால் பாரதிக்கு வந்து உங்கள் மேலே ரொம்ப அவங்க வந்து பாசமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கோவம் வருது, அவங்க ரொம்ப வந்து பொசசிவாக இருக்காங்க உங்ககிட்ட, ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. உடனே ஆதி வந்து கரெக்டாக நீ ஒரு கரெக்டான பாயிண்ட்டை சொன்ன, எப்படியாவது வந்து பாரதி என்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லணும்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஆனால் அவள் சொல்லவே மாட்டேங்கிறாங்க, ஸோ இதை வச்சே நான் விளையாடி எப்படியாவது அவங்கக்கிட்டேருந்து உண்மையை வரவழைக்கிறேன், அவங்க பொசசிவ்னஸ் தான் எனக்கு அடுத்து துருப்பிச்சுட்டு இதை வச்சு நான் இப்போ என்னெல்லாம் பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks டா தவக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அங்கேருந்து போகிறாரு. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா, அந்த குள்ள பாட்டி தான் அப்படின்னு தவக்கலை பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கும்போதே ஆதி போயிடுறாரு. பாட்டி அங்கே வந்துடுறாங்க. இப்போ வந்து என்னடா ஒரு ஹெல்ப் பண்ணுவேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி பாட்டியும் தவக்கலையும் சண்டை போட்டுட்ருக்காங்க. இந்த பக்கம் பாரதிக்கு இதெல்லாம் பார்த்து பயங்கர கோவம் வருது. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரம் கீத்திரம் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்ருக்காங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. இதையும் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.